அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம வந்து மாமரம் விவசாயம் வந்து பண்றாங்க. இன்னைக்கு தமிழகத்துல வந்து மாமரம் விவசாயங்கள்லாம் பண்றவங்க மிகவும் ஒரு வேதனையோட இருக்காங்க. அந்த வேதனை என்னன்னு ஐயாட்ட கேட்போம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஐயா பேருங்கய்யா?
என் பேர் சாகுலமி.
சாகுல் அமீது. சரிங்கய்யா. நீங்க எத்தனை வருஷமே அந்த மாமரம் இது வியாபாரம் இது விவசாயம் பண்ணிக்கிறீங்க?
விவசாயம் பத்து இருபது வருஷம், இருபத்தி ரெண்டு வருஷம்
பத்து இருபது இருபத்தி ரெண்டு வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்கய்யா. இந்த விவசாயத்துல உங்களுக்கு இப்ப எப்படிங்க நல்ல இதுல பலன்லாம் கிடைக்குதா?
இதில் எதுவுமே பலன் கிடையாது. இந்த அஞ்சு வருஷமா எதுவும் கிடையாது.
சரிங்க.
மருந்து அடித்தாலும் போயிடுது, பூ எடுத்தா மழை பெஞ்சு கறிடுது, விலைவாசி கிடையாது.
ம் ம்
சுத்தமாக மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு எடுத்தால் கூலிக்கு வண்டிக்கு பத்தாது.
ம்
அதனால காயை கீழேயே விட்டுருவோம்.
காய கீழே விட்டுறது. இதனால உங்களுக்கு ரொம்ப பாதிப்பெல்லாம் அது.
கீழேயே விட்டுருவோம். பாதிப்பு எல்லாமே போகும். மருந்து அடிச்சது, வேலை பார்த்தது எல்லாமே காலி போயிருந்தேன்.
ம் இப்ப வெறும் மனம் வேதனையோட இருக்கீங்க இப்ப.
இப்படி ஆமாம், வே பார்க்கறது வேலை நம்ம கை காசை போட்டு தான் பார்க்கணும்.
சரிங்கய்யா.
எந்த வருமானமும் கிடையாது மாமரத்தை பொறுத்தளவுக்கு.
இப்ப நம்ம இப்ப இந்த தேனி மாவட்டத்துல வந்து அதிகமான மாமரம்லாம் மா மாமரத்துக்கே ஒரு உகந்த ஊருன்னு சொல்றாங்க. நீங்க இப்படி சொல்றீங்க.
மாமரத்துக்கே பெரிய அங்கே பேர் பெற்ற இடம்.
ம்
இப்போ நாலு அஞ்சு வருஷமா போச்சு.
சரிங்க
மாங்காயில எந்த பிரயோசனமுமே கிடையாது.
சரிங்க.
அவங்களும் கஷ்டப்பட்டு
இந்த சூழ்நிலை வந்து எதனாலயா உருவானது?
மருந்துனால என்றாக, இயற்கை சரியில்லைன்றாக.
சரிங்கய்யா.
ஆ குடி போய் கேட்டால் அங்கே சுத்தமாக காய் எடுக்க மாட்டேன்றாப்புல. நம்ம ஊர் காயின்னா சுத்தமாக ஆக மாட்டேன்றானுங்க.
ம் எங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க?
அப்படி இங்கே வியாபாரி வாங்க மாட்டேன்றா, கேரளா வியாபாரி வாங்க மாட்டேன்றா, மில்லு திறக்கலை.
ஆமா. சரிங்க. நெல்லு திறக்கல,
அப்படியே ஒன்றுமே இல்லாமல் அழுகி கீழே தான் போகும்.
கீழே தான் போகுது. இப்போ இத்தனை வருஷமா, அந்த அஞ்சு வருஷமா அதே நிலைமை ஓடி.
இதுதான் பொழப்பு, வேற விடவும் முடியாது.
சரிங்க.
அதை நம்ம பார்த்துட்டே ஆகணும். ஏன்னா மரம் கணம் இருக்கிறதுனால நம்ம பார்க்க உழுக தண்ணி கட்ட இதை பூரா பார்க்கணும்.
ஒரு ம் நீங்க செஞ்சு வந்தனால இப்போ அப்படியே பண்ணிட்டு வர்றீங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
இதுக்கு போட்டால் மாதம் நாலாயிரம் ஐயாயிரம் கரண்ட்டுக்கு வந்துடும்.
இப்போ கரண்ட்லாம் ஃப்ரீ கரண்ட்லாம் இல்லைங்களா உங்களுக்கு?
கர இது பூரா காசு கட்டுறது மாதம் கட்டிட்டு நாலாயிரம் ஐயாயிரம் கட்டணும்.
சரிங்கய்யா.
பிரி கரண்ட் கேட்டால் நாலாயிரம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கேட்குறேன்.
இப்போ இந்த மோட்ரு இதெல்லாம் போட்டிருக்கிறதெல்லாம் கரண்ட் காசு தானே?
காசு தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கேட்குறாங்க.
ஆ
அதே இப்போ சான்ஸ் இல்லைன்ற.
சரி சரிங்கய்யா.
ஏழரை அஞ்சுக்கு நாலு அஞ்சு லட்சம் வேணும்ன்றாங்க. கொடுத்தாலும் காசு கரண்ட் இப்போதைக்கு வராது.
பணம் கொடுத்தாலும் கரண்ட் கொடுக்க மாட்டாங்க.
கரண்ட் இல்லைன்றாங்க.
இப்போ தண்ணியெல்லாம் அதுக்கு நிறைய தேவைப்படும் இப்போ.
தேவைப்படும்.
ம் ஓடுது.
பத்தாக்குறையில தான் ஓடுது. ஏதோ இருக்கிறத வச்சு கட்டிக்கிட்டு
இப்போ அரசாங்கம் வந்து உங்களுக்கு இலவச மின்சாரம் கொடுத்து நீங்கள் மோட்ரு ஓட்டுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா காப்பாற்றலாம்.
ஓ இன்னும் கொஞ்சம் ஓட்டலாம்.
ம்
இதனால இப்போ ஒரு பில் போடுற இடம் நாலு அஞ்சு ரூபா ஆறு ரூபா வந்துடும்.
சரிங்கய்யா.
கரண்ட் பில்லு எடுத்துகிட்டு போகும்போது அஞ்சாறு ரூபா வந்துடும்.
ம் சரிங்க.
கட்டிட்டே ஆகணும், வேற வழியே கிடையாது.
நீங்கள் கரண்ட் புல்லும் கட்டி இதுக்கு மருந்து அடிச்சு விவசாயம் பண்ணி.
மருந்து அடித்து வேலை பார்த்து உழுது அது கிண்ணி ஓட்டு பல வரப்பு இதுகெல்லாம் எடுத்து கட்டும் போது இதுக்கு பத்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வந்துடும்.
ம் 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 இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க இப்ப இந்த வருஷம் எங்க எத்தனை வருஷம் அந்த தோப்பை நீங்க பாக்குறீங்க? அது
ஆக பத்து முப்பது வருஷம் பார்த்து
இப்ப இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மருந்துல இத்தனை மருந்து அடிச்சீங்களா?
கிடையாது. மொதல் ஃபர்ஸ்ட்ல வந்து மருந்தே கிடையாது, இயற்கையாக வளைஞ்சது.
மருந்தே கிடையாது. ஆஹ் சரிங்கய்யா.
அப்புறம் கந்தகமும் இது ஸ்டாப்பும் கொடுத்தானுங்க.
ம்
இப்போ என்னென்ன மருந்தோ ஒரு ஐம்பது வகை
இப்ப இந்த மருந்தெல்லாம் அடிக்க சொல்லி யாரு அதெல்லாம் சொல்லி உங்களுக்கு அடிக்க சொன்னது?
அடிக்க அப்படி நீங்க அடிக்கும் போது நான் பக்கத்து அடிக்கும் போது நான் அடிக்க வேண்டியதுதான்.
சரி, மாம்பழம் விளைச்சல் அதிகமா வரும், நீங்க ஒரு
அடின்னும் போது இப்போ அது அடிச்சா தான் காய்க்குது, இல்லைன்னா அதுவும் காய்க்க மாட்டேங்குது.
காய்க்க காய்க்க மாட்டேங்குது, காய்க்க மாட்டேங்குது.
இப்போ மருந்துலேயும் சரியில்லை, மருந்தும் சரியில்லை.
ம் சரிங்க.
பூ பூரா கருகிடுது, எடுக்குது, பூ எடுத்து கருகுது.
கரு கருகுது.
அந்த காயை பார்த்தா தீத்திரி மாதிரி இருக்கு மாங்காய்.
மாங்காய் இருக்கு. இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னால எத்தனை டன் மாங்காய் இங்க எடுத்திருப்பீங்க?
அப்படியே இது மரத்துக்கு ஒரு டன்னு, இந்த மரமெல்லாம் ஒரு டன் காய் வரும், ஒரு டன் காய் வரும், ஒரு டன் தாராளமாக வரும், கல்லாம.
இந்த மரம்லாம் ஒரு டன் மரங்கள் வந்து ஒரு டன் வந்துடும். இப்போ இப்போ இங்க இப்போ நீங்க மருந்தடிச்ச காலத்துக்கு பின்னாடி இந்த மரங்கள்லாம்
இது பாதியே வந்துச்சு, பூரா கீழே விழுந்துருச்சு, எடுக்கவே இல்லை, இது தொடவே கிடையாது, பூரா கீழே விழுந்தது.
கீழே விழுந்துருது. அப்ப அதுல வந்து மாம்பழம் எடுக்கிறது ரொம்ப சிரமப்பட்டு.
சிரமம் தான். இந்த வருஷமெல்லாம் ஏகப்பட்ட பாதிப்பு, எல்லா தோப்புக்கார ஆளுக்கும் எல்லா ஏரியாவுக்கும் பாதிப்பு தான்.
ம் ம்
அதனால வருமானம்லாம் கிடையாது.
சரி சரி.
காட்டு மாடு இந்த வகையில இருந்து மலையில இறங்கிடும்.
உங்ககிட்ட எல்லாம் காட்டு மாடல வருங்களா?
காட்டு மாடு இதுக்குள்ளே வந்துடும்.
மரம். இப்ப நீங்களாம் என்ன எப்படி பாதுகாப்போட இருக்கீங்க நீங்க?
வர்றது பாதுகாப்புட்டு அந்த வேலியை போட்டு இதை போட்டு காவை போட்டு நாயை போட்டு மனுஷன் படுத்து அது ஒரு நைட்டுக்கு ஓட்டிக்கிட்டு இப்படி பார்க்குற அதுல சுருட்டை வேற வந்துடும்.
ம் ம் சுருட்டு சுருட்டுன்னா என்னங்க?
பிளி
புளி. ஆ
அது வர மாட்டை அடிச்சுட்டு போயிடுது, நாய் இழுத்துட்டு போயிடுது.
ம்
ஃபாரஸ்ட் கிட்ட சொன்னா பாப்போம்னான்ட்டு போயிடுறாங்க.
போயிடுறாங்க.
சும்மா வர்றது ரேஞ்சர் ஃபாரஸ்ட் வர்றா அப்படின்னு போட்டு நேரவே ஆஃபீஸுக்கு கூட போய் பார்த்தா பூரா காமிச்சான், ரத்தமாக அடிச்சு கூப்பிட்டு போனாலும் காமிச்சான்.
ம் ஒரு விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை வந்து. ம்
நீங்கள் எழுதி கொடுங்க, அதுக்கு நஷ்டடி கொடுப்போம்ன்றாப்புல.
ம்
ரெண்டு மூணு கண்டுபிட்டி அங்கே ஒரு ரெண்டு மூணு மாடு நாய் நான் அஞ்சாறு நாய் அடிச்சிருச்சு.
ம் அடிச்சிருச்சு. இப்போ டெய்லி நைட்டு இங்கே வந்துருங்க.
வந்துடும். எப்படி இந்த பக்கம் மழை இந்த கைலாசங்காட்டு பக்கம் வந்து இந்த பக்கம் இறங்கிடும்.
இறங்கி வந்துடும்,
பக்கத்து தோப்புல ஒரு புதம் இருக்கனால அதுல இருந்துச்சு, அது பூரா வெட்ட சொல்லி காலி பண்ணி மேலே ஏறிக்கிடுச்சு.
மேலே ஏறிக்கிடுச்சு. ம் அதெல்லாம் வந்து பெரும் வேதனையில இருக்கீங்க இப்ப.
இதனால ரொம்ப ஓத்திரேன். வேற
இப்ப இந்த இந்த குடிசையில எதுக்குங்க போடுறீங்க?
குளிச்ச தங்குறதுக்கு போட்டிருக்கோம்.
சரிங்க.
மழை தண்ணி வந்தால் அதில் இருப்போம்
மழை தண்ணி வந்தாலும் இருப்பேன், நைட்ல மாடு வந்தாலும் இதுக்குள்ளவே இருப்பீங்க.
இருப்போம் ஓட்டி விட்டுக்கிட்டு நாய்களை அங்கிட்டு வா ஊண்டு சத்தம் போட்டு அமுச்சு விட்டுருவான்.
சத்தம் போட்டு
வர்றது வரும், அது வாட்டு போகிறது போகும். மாடு மாதிரி தொழு மாடு மாதிரி நாற்பது ஐம்பது எல்லாம் வரும்.
போறது போ
அந்த காட்டு மாடு வரும்.
ஓ அவ்வளோ வருங்க. சரி சரி சரி.
இங்கே வரைக்கும் காட்டு மாடு அங்கே வரைக்கும் வரும்.
இப்ப நீ வருங்காலங்கள்ல உங்களுக்கு இந்த விவசாயத்தை காப்பாத்தணும் உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
உங்களுக்கு இது ஒண்ணுக்குமே ஆகாது. இப்போ பூரா அதே மாமரத்தை பூரா அழிச்சிட்டு தென்னை வைக்கிறாங்க.
ஓ, அது அந்த சூழ்நிலை பண்றாங்க,
இது கொஞ்சம் தேங்காய் வளம் வைக்கணுமே, மாங்காய் வைக்காதனால மாங்காய் பூரா வெட்டுறாங்க, மரத்தை பூரா வெட்டுறாங்க, வெட்டி தென்னம்பிள்ளை வைக்கிறாங்க.
வெட்டுறாங்க. வேறு அப்போ தேனி மாவட்டத்துல வந்து அதிகமான மாம்பழ விளைச்சல் உள்ள ஊர் இப்ப விளைச்சல் இல்லாம போகுது.
விளைச்சலே இல்லை. உங்களுக்கு தேனி மாவட்டம் வந்து மாங்காய் வயக்காடு மோட்டார் மூணு தான், ரெண்டுமே போச்சு.
ம் போச்சு.
வயக்காடும் போச்சு, மோட்டார் போச்சு, லாரி இது போச்சு, இப்போ இந்த தோப்பும் போச்சு.
ம் ம் போச்சு.
மூணு தான் பக்கத்து கிராமத்துக்கு சோறு ஓட்டது, இதுவும் போச்சு.
ம் கிடையாது.
இப்போ எதுவுமே கிடையாது.
இப்ப அதிகப்படியா நீங்க அந்த இப்ப மாங்கன்றுலாம் வச்சீங்கன்னா நீ அது நீ வளர்ந்து நீ எடுத்து கஷ்டப்பட்டு வளர்க்கணும்.
வளர்ந்து எடுத்து கஷ்டப்பட்டு வளர்க்கணும்.
இப்போ விவசாயம்னா நீங்க வீட்டுல நீங்க ஒரு ஆள் தானே, இல்ல உங்க குடும்பத்துல யாரும் பாக்குறாங்களா, இல்ல நீங்க ஒரு ஆள்?
வேற இல்லை, ஒரு பையன் இருக்கிற மாமாயன், அவரும் வந்து பார்ப்பாரு, நம்மளும் பார்ப்போம்.
அவர் வந்து பாப்பாரு.
கூலியாளை விட்டு பார்த்துக்கிடுவோம்.
பாத்துக்கிறவங்க அந்த கூலி ஆளுக்கு உண்டான காசு கூட வரமாட்டேங்குது.
இது வராது, கை காசு தான் போடணும்.
ஆஹ் போற மாதிரி.
அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது.
சரி சரி சரிங்க.
சுத்தமா இருக்கணும்ன்றதுக்காக போற இருந்தா உழுகலா பறிக்கல, இந்த இடங்களை அசிங்கமா கிடக்கல.
ஆஹ் அந்த மாதிரி.
இது கிடக்கு நீ இதை உழுது வெட்டி கிண்ணி போட்டு பாய்க்கா போட்டு செடிக்கு வரும்போது பத்து நாற்பது ரூபா வந்துடும் ஒரு ஏக்கருக்கு.
ம் வந்துடுது. ம் இந்த சூழ்நிலை நடந்துக்கிருக்கு இப்ப.
இருக்கு எந்த இது கை காசு தான், இதனால லாபமே கிடையாது.
ம்
இது வெட்டிக்கிட்டே இருக்காங்க, பூரா வெட்டியாச்சுங்கண்ணா.
இப்ப மாமரத்தை பூரா வெட்டுற சூழ்நிலை வெட்டி இருக்கீங்க, வெட்டியாச்சு.
கீழே பூரா வெட்டிக்கிட்டு தான் வர்றாங்க. பூரா எதுவுமே இல்லை.
ம்
ஒரு கா முக்கால்வாசி இருக்கா வாசி நெருக்கிட்டு வர்றாங்க.
ம்
இருக்க இருக்க காலி ஆகிடும்.
தமிழக அரசு கொஞ்சம் ஏதாவது ஏதாவது ஒத்துழைச்சு ஏதாவது கொடுத்தா எதுவும் பண்ண வாய்ப்பு இருக்குங்களா?
அது கேட்டா ஒன்றும் அதை பார்ப்போம்ன்றாங்கல்ல, அது எதுவும் பிரச்சனை ஆகுறாப்புல இல்லை.
நடக்க மாட்டேங்குது.
கரண்டு கேட்கும் போது ரூபா கொடுத்து கேட்கும் போது இல்லைன்றாங்க, ஆஃபர் இல்லை.
இல்லைன்ற விவசாயிகளுக்கெல்லாம் நிறைய பண்றோம்னு சொல்லி சொல்றாங்களே அரசாங்கத்துல.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆஹ்
பணம் கொடுத்து சரி சர்வீஸ் விடுங்கன்னா ஆஃபர்லாம் கிடையாது, வரட்டும் கட்டுவோம்.
ம் ம்
ஏழரைக்கு வந்து நாலரை லட்ச ரூபா இருந்தாத்தான் நாங்கள் கொடுப்போம், ஆனால் ஆஃபர் இல்லைன்ற.
அப்ப மாங்காய் விவசாயம் வந்து நல்லா இருக்கணும்னா அதுக்கு என்ன செய்யலாம்?
மில்லு இந்த மாங்காய் மில்லு கட்டுனா ஒரு அளவுக்கு மாங்காய் விலை கிடைக்கும், கமிஷருக்கு கட்டேன் காப்பாற்றி வாங்குற விலைக்குனாலும் வாங்குவாங்க, அழியாம போயிடும், எலிச்சாதம் இல்லாம போகும்.
ம் ம் இந்த இருக்கிற மாங்காயாச்சும் காப்பாத்தி இது பண்ணலாம். சரி சரி சரிங்க.
இப்போ கட்டணும்னு கட்டி ரெண்டு தடவை பிரியத்துக்குள்ள மில்லு கட்டணும்னு அது கட்டி கட்டி அது நின்று போச்சு.
ம் இன்னும் ஆச்சு. இப்ப ஏற்றுமதி நீங்க வெளியே ஏத்துறதுனால உங்களுக்கு வந்து விளைச்ச காசு இல்லாம போயிடும்.
அது இஷ்டம்னா எடுப்பாங்க, இஷ்டம் இல்லைன்னா அந்த பக்கம் ஏரியா ஆந்திரா ஆந்திரா எல்லா பக்கம் வரும்போது அந்த காய் வந்து அந்த காய் விட்டுருவாங்க.
விட்டுருவாங்க. ம்
அங்கிட்டு இல்லைன்னா இது அதை விட்டுட்டு இதை பிடிப்பாங்க.
இதை பிடிப்பாங்க.
அதனால இந்த மாங்காய் எந்த நேரம் எதுவுமே சொல்ல முடியாது.
இப்ப நம்ம ஏரியால ஒரு ஃபேக்டரி இருந்துச்சுன்னா கம்பல்சரி போய் ஆகணும்.
அழகா போகலாம். அங்கே ஒரு மாமலாம் என்ன நிர்வாகம்ன்ற அளவுக்கு போட்டுக்கலாம்.
உங்களுக்கு உண்டான
முதல் வந்து காப்பாற்றிக்கலாம், இருக்கலாம்.
ம் நீங்க இந்த இருக்கிறத சொத்தை காப்பாத்தி இந்த மரங்களை காப்பாத்திட்டு இருக்கலாம். ம் இதே உங்க சூழ்நிலை இப்ப
இப்போ அதனால ரெண்டு மில்லு கட்டணும்னு ரெண்டையுமே கட்டலை.
கட்டலை.
சுவிஸ் கம்பெனி அங்கே கும்பக்கார ரோட்டில் கட்டினாங்க, பாதியிலே நின்றுச்சு.
ம் ம்
ராசா முகமது கட்டும் போது அந்த இது போச்சு.
ம்
இப்போ ஒரு இதில் ஆரம்பிச்சாங்க, அதுவும் கிடையாது.
அதுவும் கிடையாது.
பெரியலத்துக்குள்ள எதுவுமே கிடையாது.
இல்லை. ம்
போனால் அங்கிட்டு போனால் அவங்க எடுத்தா எடுக்கலைன்னா மாங்காய்க்கு எந்த வெளிச்சம் கிடையாது.
எந்த வேல்யூஷனும் இல்லை. ஏதோ ஒரு நிலைப்பாடுகள் இப்ப வந்து.
இதுல எப்படி திண்டு எத்தனை அழிப்பாங்க?
ம் மாங்காய் நீங்க சொன்ன மாதிரி நம்ம பெரியவள நம்ம உள்ள நுழையும் போதே மாங்காவோட பயங்கரமா ஒரு வாடைகள் வந்து அந்த வாசனைகள் வந்து அதிகமா இருக்கு.
பெரியலமே மாங்காய் கிட்டத்தட்ட மாங்காய் தோப்பு எல்லா ஏரியாவும். அப்படி இருக்கும்போது மக்கள் எத்தனை திண்டு அழிக்க அழிக்க முடியாது.
அழிக்க முடியாது. ஃபேக்டரி இருந்தா ஃபேக்டரிக்கு போய் அது இது பண்றது
பேட்டியில போட்டு விட்டுருவாங்க, பிரச்சனையே இல்லை. விற்கிற விலை என்ன விலை விற்கிறத போட்டு போடலாம்ல, முதல் வந்து போட்டு போடலாம்ல.
போட்டு அந்த செலவுக்கான கிடைக்குன்ற மாதிரி. சரி சரி.
அந்த இதுக்கு எந்த வேல்யூஷனும் கிடையாது. இங்க யாரும் கட்ட போறதும் கிடையாது.
ம்
இது முட்டு நாள் பெரியலத்துக்குள்ள இப்படி ஊர்ல எந்த மில்லோ ஏதோ எதுவும் போச்சு.
இத்தனை வருஷமா பாதுகாத்தது இவ்வளவு
பூரா முட்டு பத்து நாற்பது வருஷமா அந்த மரத்தை காப்பாத்துன இப்ப வெட்டுட்டேன், வேற வழியே கிடையாது.
விட்டுட்டேன். ம்
அதனால வெட்டிட்டு தென்னம்புள்ள இப்போ ஒரு பத்து இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா விற்கிதுன்னும் போது அப்புறம் தென்னம்புள்ளை வைக்காரு.
இப்ப தென்னம்பழம் அதிகமா போட போட அதே விளைச்சல்
அது வேலை இல்லாம ஒரு நேரத்துல அது வெட்டுக்குழி கூட இல்லாம விட்டுருந்தாங்க.
வெட்டுக்கிளி தான் வந்தாங்க
இப்ப தேங்காய் வந்து ஏறி விற்கிற விலைனால பூரா தென்னம்பிள்ளை பூரா மாமரத்தை அழிச்சிட்டு இதனால எந்த வருமானமும் இல்லை, அழிச்சிருவோம்னு அழிக்கிறாங்க.
போடுற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ வணக்கம்.
ஆஹ் வணக்கங்க.